ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 4 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 57 நிமிடம் 53 நிமிட வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி 10ஆம் தேதி டிசம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போகிறாரு. அதே சமயம் மார்கழி 12ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வரதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல ஆல்மோஸ்ட் 99.99% எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் 29 மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி 8 மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி 23ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி ராத்திரி 2:41, 14ஆம் தேதி ராத்திரி 15ஆம் தேதி விடியற்காலை 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் 12 ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மீன ராசி. மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் வலுவாகக்கூடிய மாதமாக, வருமானம் வலுவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. மார்கழி மாதத்தில் முதல் 13 நாட்கள் மட்டும்தாங்க எல்லாருக்குமே பிரச்சனை. மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கிற 12 ராசியில் பிறந்த, இந்தியாவில் பிறந்த, பாரதத்தில் பிறந்த 120 கோடி மக்களும் சரி, நான் ஜாஸ்தியாக சொல்கிறேன், இல்லைன்னு சொல்ல, 120 கோடி மக்களும் சரி, உலக அளவில் இருக்கக்கூடிய 900 கோடி 900 crore மக்களும் சரி, கஷ்டப்படுறது எதனால், சண்டை வர்றது எதனால், வம்பு வழக்கு வர்றதுன்னு எதனாலன்னு கேட்டால் இந்த செவ்வாய் சனி பிரச்சனையினால தான். டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இது உலக அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இரு நாடுகளுக்குள்ள சண்டை வரும். பெரிய அரசியல் தலைவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம், உயிர் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே டிசம்பர் 15லேருந்து 18க்குள்ளே நடக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆனால் இது எல்லாமே அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கிற செவ்வாய் உங்கள் ராசிக்கு தசமஸ்தானத்துக்கு வராரு. 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் உங்களுடைய தந்தை வழி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துல வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அது இந்த மாத பிற்பகுதியில் டிசம்பர் 28க்கு அப்புறம் டிசம்பர் 31க்கு அப்புறம் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் மருத்துவ உதவியின் மூலமாக சரி செய்யறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய புதன் வக்ரகதியில் வர்றதுனால, சனி பார்வையில் வர்றதுனால அந்த சமயத்தில் மட்டும், அதாவது ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் 29லேருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் அல்லது மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் வரத்துக்கும் இந்த மாதம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம்ங்கிறது வந்து மார்கழி மாதம்ங்கிறது வந்து டிசம்பர் 28 வரை இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்களாக இருந்தாலும் அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் பண வரவு, கடன் குறைவு ஏற்படுறது, உடன் பிறந்த சகோதரர்களுக்குள் இருந்து வந்த மனவேற்றுமைகள் விலகுதல், வீட்டுக்கு தேவையான செலவுகள் குறையிறது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் நடக்கிறதுக்கு ஜனவரி 28 தான் டெட்லைன். அதுக்கப்புறம் தான் நல்லது நடக்கும். அதுவரை பொறுமையாக இருப்பது நல்லது. உங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு உங்கள் பார்ட்னர்ஸ்குள்ள மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு இந்த நாட்கள் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 28 ஒரு வீரியமிக்க நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்க, இப்படி யார்கிட்ட, மனைவி, மனைவியின் சகோதரர்கள், மனைவியின் பெற்றோர், இப்படி யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக பேச வேண்டும், நிதானமாக பேச வேண்டும். தேவையில்லாத ஒரு 5 பவுன் நகை கொடுக்கலன்ட்டு உங்களுக்கும் உங்கள் மாமனாருக்கும் சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் உங்கள் மச்சுனனுக்கும் அடிதடி சண்டை வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்குமே சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால டிசம்பர் 28ங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அதாவது ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபர்னஸில் ஒர்க் பண்ணுறவங்க, தீயணைப்பு துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இடத்துல நீர் சார்ந்த துறையில் வேலை பண்ணுறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த 28 தாண்டி எடுத்துன்னா எல்லாருக்குமே ரிலீஃப், எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். Including myself, including yourself. சந்தோஷம் மட்டுமே தரக்கூடிய மாதமாக மாத பிற்பகுதி இருக்குது. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து மன நிம்மதியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இந்த மாதம் மார்கழி மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயச்சித்தம், பிரார்த்தனை, மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தா குரு பகவான் வழிபாடு செய்யணும். அதுவும் குரு பகவானை ஹயக்ரீவராக வழிபட வேண்டும். ஹயக்ரீவர் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஆன்ம பலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் சுய சிந்தனை ஏற்படுறதுக்கும், அடுத்தவர்களுக்கு உதவியை தரக்கூடிய வகையில், அடுத்தவர்களுக்கு அறிவை தரக்கூடிய வகையில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சுய சிந்தனை, சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கும், உங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவருவதற்கும் உண்டான உபாயமாக அந்த ஹயக்ரீவ பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைத்திடும். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.